Blackberry என்று அழைக்கப்படும் நாவல் பழம் சீசன் தொடங்கியுள்ளதால் தற்போது காவிரி கரையோரங்களில் விளைச்சல் அமோகம். ரூபாய் பத்து முதல் நூறு வரை விற்கப்படும் மருத்துவ குணம் கொண்ட நாவற்பழம் தொன்மைமிக்க வரலாறு கொண்ட நாவல் பழம் சீசன் ஆடி மாதம் மட்டுமே. நாவல் பழத்தில் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, விட்டமின் இ போன்ற தாதுக்களும் நிறைந்துள்ளது. இதனால் நாவல் மரம், நாவல் மரத்தின் இலை, பழம், மரப்பட்டை மற்றும் விதை என அனைத்துமே மருத்துவ குணங்கள் வாய்ந்தவை என்று சித்த மருத்துவர்கள் கூறுகின்றனர். கோடை காலத்தில் மாம்பழம் மற்றும் பலாப்பழத்துடன் நாவல் பழமும் விற்பனைக்கு வரும். நாவல் பழங்கள் மூன்று மாதங்களுக்கு மட்டும் கிடைக்கக்கூடியது. கல்லீரல் கோளாறுகள், குடல் புண் ஆகியவற்றுக்கு நாவல் பழம் சிறந்த மருந்தாக உள்ளது. சிறப்புமிக்க இந்த நாவல் பழம் சீசன் மே மாதத்தில் தொடங்கி ஆகஸ்ட் மாதம் வரை இருக்கும். karur மாவட்டத்தில் உள்ள காவிரி கரையோரங்களில் மாயனூர், கிருஷ்ணராயபுரம், லாலாப்பேட்டை ஆகிய பகுதிகளில் விளையும் நாவல் பழங்கள் ஊரடங்கு தளர்வுக்கு பிறகு தற்போது karur நகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தெரு ஓரங்களிலும் கடைகளிலும் மார்க்கெட்களிலும் விற்கப்படுகின்றது. பத்து ரூபாய் முதல் இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய் வரும் விற்கப்படும் இந்த நாவல் பழம் கிலோ நூறு ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. கொசுவலைகளை கொண்டு நாவல் மரத்தின் கீழ் கட்டப்பட்ட நாவல் பழங்கள் தரையில் படாமல் கொசுவலைகள் மேல் விழுந்து அப்படி சேர்க்கப்படப்படும் பழங்கள் விற்கப்படுவது ஆண்டாண்டு காலமாக தொடரும் நிலையில் இந்த வருடம் ஆடி மாதம் காற்று அதிகரித்து வரும் நிலையில் காற்றுக்கு ஏற்றாற்போல் பழங்களின் வரத்தும் அதிகரித்து வருகின்றது. இதேபோல karur, புலியூர், குடித்தலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் பேருந்து நிறுத்தம், தெரு ஓரங்கள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் நாவல் பழங்கள் விற்பனை ஜரூராக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாவல் பழம் karur மாவட்டத்தின் பல பகுதிகளில் வியாபாரிகள் நாவல் பழங்களை விற்பனை செய்து வருகின்றனர். அதன் விற்பனை சூடுபிடித்துள்ளது என்கின்றனர் விவசாயிகள்.
நவாப்பழம் வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கொரோனானால சீசன் பழம்லாம் நிறையா இருக்குது, ஆனால் விற்பனை கம்மி. ஏன்னா கொரோனா நவாப்பழம் சாப்பிட்டாக்கா பயந்து போகிறாங்க. நவாப்பழம் சாப்பிட்டா எதுவும் வராது, உடம்புக்கு நல்லது தான், கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. ஆனால் கொரோனானால விற்பனை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கிலோ நூறுரூவா தான். படி ஐம்பது முப்பது. பெரிய படி நூறுரூவா வரும், சின்ன படி ஐம்பது ரூபா வரும். வியாபாரம் இப்போ கம்மி தான்.